ஹாய் யூவர் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாயுகா நாங்குநேரிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேயில் பரப்பாடியிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய மாங்குளம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் பத்து ஏக்கர் இருக்குது ஒரே கையெழுத்து தான் ஒரு ஏக்கருடைய வில பன்னிரெண்டு லட்சம் ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் இந்த லேண்டோட பிரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வரும் சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி வந்து அமைச்சிருக்காங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி பஸ் ரோடாக இருந்தாலும் இன்னும் ஒரு சைடு அதுக்கு மங்கம்மா சாலையாக முப்பது அடி கொண்ட பாதை ஒன்று இப்போ அந்த மங்கம்மா சாலையை நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டீங்க பக்கத்தில் ஒரு கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது விரைவாகவே இது விலைகள் ஏறக்கூடிய ஒரு இடமாகும் இப்போ நான் மூவ் ஆகி போயிட்டு இருக்கிறது கம்ப்ளீட்டா இந்த ரோட இந்த இடத்தோட பிரண்டேஜ் தான் பாத்துட்டு இருக்கீங்க நல்ல செம்மண் இப்போ இந்த பிரண்டேஜ் வந்து நமக்கு வந்து முடிய போகுது இந்த முடிய ஊடி இடத்துல பாத்தீங்கன்னா இந்த வேலியோடு சேர்ந்து ஒரு சின்ன ஒரு கால் இது ஒரு குளத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி போகக்கூடிய காலாக்கும் தண்ணீர் வரும்போது இந்த இடத்துல தண்ணீரை வந்து நம்ம பார்க்கலாம் நிலத்தடி நீர் இதனால நல்ல ஒரு நிலத்தடி நீர் கிடைக்கும் இது நான் சொன்னேன் மங்கம்மா சாலை பக்கத்தில் கம்பெனி மங்கம்மா சாலையில் இருந்து திரும்பி நான் ரோடை பார்த்து வரும் பாருங்க வரும்போது மங்கம்மா சாலையை க்ளோஸ் பண்ணி பென்சிங் போட்டிருக்காங்க அந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க இந்த போஸ்ட் வந்து நமக்கு உள்ளே வராது மங்கம்மா சாலையில் தான் அந்த போஸ்ட் வரும் எந்த ஒரு லைன் கிராசிங்கோ எதுவுமே கிடையாது உள்ள உள்ள காரியங்களை நீங்க பார்த்து இது பண்ணிடணும் நல்ல செம்மண்ணாக இருந்தாலும் ரோடு ஃப்ரண்டேஜாக இருந்தாலும் இடம் பிடித்துனா உங்களுக்கு வந்து என்னுடைய சர்வே நம்பர்ல வாங்கி தரும் அதை பார்த்து நீங்க ஈஸி பார்த்து இதை வந்து நீங்க முடிவெடுக்க வேண்டியது இப்போ ரிட்டர்ன் வந்து அந்த ரோடு ஃப்ரண்டேஜ் தான் திரும்பவுமாக நான் அதை காட்டுறேன் இந்த இன்று வரும்போது உங்களுக்கு மச்சார் ஸ்டார்ட் ஆகும் இந்த கம்பெனியோடு சேர்த்து ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள் தேங்க்யூ